இல்லை, இப்போ விவசாயிக்கு வந்து இதில் லாபமே இருக்காதே. ஃபுல்லாக தனியார் வண்டி வாங்கி அவன் விவசாயி அதை ஒன்று பதிவு பண்ணுறப்ப விவசாயிக்கான பலன்கள் எதுவுமே கிடையாது.
பலன் இல்லைன்றதான் நாங்கள் சொல்கிறோம், குற்றச்சாட்டை சொல்கிறோம். அப்போ மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க. நாங்கள் விவசாயிகளுக்கான அரசு. இந்த கடந்த 5 ஆண்டுகளில் பெருவாரியான போராட்டங்கள் பார்த்திங்கன்னா நிலம் பறிபோகக்கூடிய போராட்டங்கள் தான் அதிகமான போராட்டம். பரந்தூர் விமான நிலையம், மேல்மா சிப்காட் போராட்டம், இந்த மாதிரி நிறைய இடங்களில் இந்த நிலம் இப்போ கூட ஒசூரில் வந்து அங்கே விவசாயிகள் இங்கேயே தொடர்ச்சியாக களத்தில் இருப்பவர்கள், இவர்களை சிறைப்படுத்தி தான் வந்து இவர்களை வந்து நீங்கள் இவங்களை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வழக்கு போடணுன்னா
கண்டிப்பாக. அப்போ என்ன வழக்கின் அடிப்படையில் உங்களை கைது பண்ணாங்க?
எங்களை அது மிக கேவலமான ஒரு வழக்கு. தமிழக முதல்வர் இருக்கார் இல்லையா, அவருடைய அம்மாவை வந்து தவறாக சித்தரித்து நாங்கள் பேசணுமா? இப்போ தான் கொள்முதல் பண்ணுறதுக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 3 மாதமும் எந்த விவசாயியும் நெல்லை வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போது தனியார் அந்த நிறுவனங்கள், அந்த தனியார் அந்த கடைக்காரங்க, அவங்க மண்டிக்காரர்கள்லாம் அதை வாங்கி வச்சுக்குவாங்க. பிறகு இந்த நேரடி கொள்முதல் திறந்த பிறகு அவர்கள் விவசாயியாக கொண்டு வந்து அதில் நெல்லை போட போகிறாங்க. அது இல்லாமல் அவங்களே வந்து ஒரு அக்ரிமெண்ட்டும் ஒன்று போட்டுடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டு விவசாயிகிட்ட இருக்காது, நிறுவனங்கள்கிட்ட இருக்கும். அப்போது நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வளர்த்து கொடுக்கல, கோழி வளர்த்து கொடுக்கல அப்படின்னா நாங்கள் உங்கள் மேலே வந்து வழக்கு தொடுப்போம் அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தையில் இவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த கறிக்கோழி நிறுவனங்கள் கொடுத்தக்கூடிய புகாரை வாங்கி இந்த காவல்துறையானது பொய் வழக்குகளை யாரோ எழுதி கொடுத்ததை படிச்சிட்டோம், நாடகம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரே தவிர இவர் வந்து உண்மையாகவே வந்து மக்களுக்கு.
வழக்கு. By the people நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உழவர் உரிமை இயக்கத்துடைய மாநில தலைவர் குண்டாஸ் திரு Arul Arumugam நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், சமீபத்தில் விவசாயி ஈசன் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. கிட்டத்தட்ட பொங்கல் விவசாயிகள் கூடிய மிகப்பெரிய ஒரு பண்டிகையாக உழவர் திருநாளாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. அதற்கு முந்தைய நாள் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. இந்த கைது நடவடிக்கை எதற்காக, இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து பல்வேறு விவசாயிகள் பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிட்டு வருது. அதில் குறிப்பாக வந்து இந்த கறிக்கோழி வளர்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து போதுமான விலை கட்டுப்படியாகலை. கடந்த பல வருடங்களாக வந்து இந்த ஒரு கிலோவுக்கு வளர்த்து தரக்கூடிய விவசாயிக்கு 6 ரூபாய் 50 பைசாக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க அந்த நிறுவனங்கள். ஒரு 20 நிறுவனங்கள் தான் அது சார்பாக இருக்குது. அந்த நிறுவனங்களில் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் இது பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ அதில் இவங்க ரொம்ப குறைவான விலை கொடுத்துட்ருக்குறாங்க, எங்களுக்கு கட்டுப்படியான விலை வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கடந்த 4-5 மாதங்களாக கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இங்கே சென்னையிலையும் வந்து 17ஆம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க, 7ஆம் தேதி நடத்தியிருந்தாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க.
நிச்சயமாக நிறைய போராட்டம் நடத்திருக்காங்க சென்னையிலேயே.
அப்போது அரசு வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்குது. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் வந்து இவர்கள் முக்கிய நிர்வாகிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஈசன் உள்ளிட்ட பலர் வந்து இதில் இருந்தாங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தையில் வந்து விவசாயிகளுக்கு சாதகமாக அமைஞ்சிரும்னு நினச்சாங்களோ என்னவோ, பல்வேறு பொய் வழக்குகளை போட்டு இவர்களை சிறைப்படுத்திட்டு 21ஆம் தேதி வந்து 21/1/26 அன்னைக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தை இருக்குதுங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த கறிக்கோழி நிறுவனங்கள் கொடுத்தக்கூடிய புகாரை வாங்கி இந்த காவல்துறையானது பொய் வழக்குகளை புனைஞ்சு இவர்களை சிறைப்படுத்தியிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ கறிக்கோழி கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து இன்றைய நிலவரப்படி 300 ரூபாய் வந்து விற்கிறது. இதில் அவங்க கேட்கக்கூடிய 20 ரூபாய் என்றதான் அவங்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்குது. இதை கொடுப்பதில் அரசு இந்த விலையை நிர்ணயிப்பதில் என்ன சிக்கல் இருக்குது அரசுக்கு?
இதில் அரசே வரலைங்க. இந்த இதில் வந்து அரசுக்கு எந்த வேலையும் இல்லை. கறிக்கோழி உற்பத்தியாளர் நிறுவனமும் இங்கே விவசாயிகளும் தான். நம்மக்கிட்ட வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 6 ரூபாய் 50 பைசா கொடுத்தாலும் அவர்கள் வெளியே விற்கிறது 150 100 200 வரைக்கும் அந்த விலைக்கு விற்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு லாபம் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு 80லேருந்து 100 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கே வந்து அவர்களுக்கான லாபம் இருக்குது, செலவுகள் போக அப்படிங்கிறது தான் விவசாயிகளுடைய கருத்து.
கண்டிப்பாக.
இது என்னென்னா, விவசாயிகள் நிறைவடைஞ்சிடக்கூடாது. ஒருவேளை இவர்கள் கொடுக்கக்கூடிய அதை வச்சு நிறைவடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நிறைய டிமாண்ட்ஸ் வைப்பாங்க வருங்காலங்களில். விவசாயிகள் வந்து இந்த நிறுவனங்களுக்கு சரிசமமாக பேசி அவர்களுக்கான ஊதியத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னா நிறுவனங்களுக்கு வந்து பெரும் லாபம் வந்து குறையும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த நிறுவனங்கள் வந்து விவசாயிகளை இப்படியே வச்சுருக்கணும். ஏற்கனவே வந்து அவங்களுக்கான சில சங்கங்களை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த சங்கங்கள் மூலமாக வந்து இப்போ அதிகமான விலையேற்றாமல் சரியாக வச்சுக்கிற மாதிரியான வேலைகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், ஈசன் முருகசாமி இவர்கள் வந்து இதை 20 ரூபாய் எப்படியாவது இந்த மக்களுக்கு கிடைச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் செயல்படும் பொழுது உண்மையாக செயல்படுறவங்களை வந்து இவங்க ஒடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த கைது பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இதில் வந்து அரசின் தலையீடு இல்லைன்ற பொழுது ஒரு தனியாருக்கும் அந்த விவசாயிகளுக்குமான ஒரு போராட்டத்தில் காவல்துறை எங்கேருந்து நுழையுது? இது என்ன, இதில் பின்னணி என்ன இருக்குது?
அப்போ ஒரு தனியாருக்காக ஒரு காவல்துறை வேலை செய்யுதுன்னா அது பெரு நிறுவனங்கள். அந்த 20 நிறுவனங்கள் கறிக்கோழி நிறுவனங்கள் வந்து பெரு நிறுவனங்கள், கார்பரேட்டுன்னு சொல்லக்கூடிய பெரு நிறுவனங்கள் இருக்குது. அப்போ அந்த பெரு நிறுவனங்கள் வந்து அவர்களுக்கு காவல்துறைக்கு என்ன என்ன பங்களிப்பு பண்ணாங்களோ தெரியாது. ஏன் காவல்துறை இவ்வளோ முனைப்பு காட்டணும்? விவசாயிகள் இங்கேயே தொடர்ச்சியாக களத்தில் இருப்பவர்கள், இவர்களை சிறைப்படுத்தி தான் வந்து இவர்களை வந்து நீங்கள் இவங்களை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வழக்கு போடணுன்னா நீங்கள் தாராளமாக வழக்கு போடுங்க, அந்த வழக்கை சந்திக்க போகிறார்கள்.
கண்டிப்பாக.
சிறைப்படுத்துறது யாரை சிறைப்படுத்துவாங்க? தொடர்ச்சியாக வந்து குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களையும் இவர்களால் வந்து சமூகத்துக்கு அச்சம் ஏற்படுதுன்ற மாதிரி. ஆனால் இவர்கள் விவசாயிகள் வந்து விவசாய சங்கம் வந்து எந்த இடத்துலையும் அந்த மாதிரியான வேலைகள் செய்யலை. ஆனால் இந்த வழக்கு பொய்யாக கொடுக்கப்பட்ட வழக்கு என்னென்னா, எங்கள் லாரியை வந்து உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பொய்யான வழக்குகள். ஏன் அந்த பொய்யான வழக்குகள் வருதுன்னா, விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் வந்து விவசாயிகள்கிட்ட இது பிளாங்க் செக் அப்படிங்கிறத வாங்கிக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களே வந்து ஒரு அக்ரிமெண்ட்டும் ஒன்று போட்டுடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டு விவசாயிகிட்ட இருக்காது, நிறுவனங்கள்கிட்ட இருக்கும். அப்போது நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வளர்த்து கொடுக்கல, கோழி வளர்த்து கொடுக்கல அப்படின்னா நாங்கள் உங்கள் மேலே வந்து வழக்கு தொடுப்போம் அப்படின்ற மிரட்டலும் வந்து தொடர்ச்சியாக விட்டுட்டுருக்குறாங்க.
வழக்கு இது ஏன் விவசாயிகள் இதை வந்து அந்த அக்ரிமெண்ட்டை தங்களோட கேட்கறதுக்கான உரிமையை அவங்க விட்டு கொடுக்குறாங்க?
அப்போது விவசாயிகள் பிரிஞ்சு கிடக்குறோம். நீங்கள் ஒரு இடத்துல ஊரில் உங்களுடைய நிலத்தில் போட்டிருப்பீங்க, நான் எங்கள் ஊரில் போட்டிருப்பேன். நமக்குள்ளே அந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. அப்போ அதை பயன்படுத்தி இத்தனை வருஷங்களாக இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வேலையை தான் இவர்கள் செய்கிறாங்க. அப்போ இந்த ஒற்றுமைப்படுத்த வேலையை செய்யும் பொழுது எங்கள் விவசாயிகள் ஒற்றுமை ஆகிட்டாங்கன்னா நமக்கான லாபம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இவங்க இந்த வேலை. இப்போது இவங்க இந்த மாதிரி விவசாயிகளை மிரட்டி அவங்களுடைய நிலத்தில் போய் ஒரு சில விவசாயிகளை மிரட்டி அவர்கள் இடத்துல வந்து கோழி குஞ்சு இறக்கிருக்கிறாங்க, தீவனங்களை இறக்கிருக்கிறாங்க. அப்போ பயந்த விவசாயிகள் வந்து இந்த மாதிரி வேறு வழி இல்லாமல் நம்ம அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டோம் அப்படின்ற பயத்தில் இறக்கிருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு இந்த விவசாயிகளை ஒற்றுமைப்படுத்தி இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் காவல்துறையை வந்து மூலமாக பொய் வழக்குகள் போட்டு, அதுவும் வந்து கைது பண்ணது வந்து கோயம்புத்தூர் பகுதியில், ஆனால் அவர்களை கொண்டு வந்து சிறையில் வச்சுருக்கிறது வேலூரில்.
இல்லை, இப்போ இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து தொடர்ந்து வந்துட்டு இது மக்களுக்கான அரசு, அனைத்து மக்களுக்கான அரசு, விவசாயிகளுக்கான அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. முதல்வர் கூட தன்னை டெல்டாக்காரராக அறிவிச்சிருக்காரு. அந்த சூழலில் காவல்துறை எப்படி தனியாருக்கு எதிராக, தனியாருக்கு ஆதரவாக விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் நினைக்கிறீங்க நீங்கள்?
முதல்ல முதலமைச்சர் வந்து விவசாயிகளுக்கான அரசு, நாங்கள் வந்து டெல்டாக்காரன் அப்படின்றத யாரோ எழுதி கொடுத்ததை படிச்சிட்டோம், நாடகம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரே தவிர இவர் வந்து உண்மையாகவே வந்து மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரான்றத கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா
இல்லை, தொடர்ந்து ஊடகங்கள் அப்படி தான் சொல்லப்படுது, விளம்பரங்கள் செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் அப்படி தான் வருது.
அப்படி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விவசாய சங்க பிரதிநிதிகளை வந்து ஒரு தமிழகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான விவசாயிகளுக்கு ஒரு மிக முக்கியமான நாள் இந்த நேரத்தில் சிறைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு கீழ் தானே அந்த காவல்துறை இயங்குது. அவருக்கு கீழே அந்த காவல்துறை இயங்குது அப்படின்னா அவருக்கு தெரியாமல் அப்போ நடந்துருச்சா? அவருக்கு தெரிந்தால் நடந்திருக்கணும். அப்போ அவர் தெரியல அப்படின்னா அவர் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் தான் இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்லை, காவல்துறை அவரோட கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
இருக்குது இல்லைங்களா? அப்போ இருந்ததுன்னா இது சரியா? ஒரு முதலமைச்சர் விவசாயிகளுடைய நண்பன்னு சொல்கிறவர் விவசாயிகளுக்காக பேசுகிறதுக்கு விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நெஞ்சில் ஈரம் இருந்தால் போதும்னு பேசின தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த விவசாயிகளை ஒரு மிக முக்கியமான நாட்களில் வந்து சிறைப்படுத்தி குடும்பத்திலேருந்து பிரித்து வைக்கிறோமே, இது நியாயமா? அப்போ முதலமைச்சர் வந்து ஒன்று தன்னுடைய இயலாமை காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்க தவறிட்டார், இல்லை அப்படின்னா வேணும்னு செய்கிறாருன்னா அப்போ விவசாயிகள் விரோத செயலை வந்து தொடர்ச்சியாக நம்ம தமிழக முதல்வர் வந்து MK Stalin அவர்கள் வந்து செஞ்சிட்ருக்கிறாரு.
இல்லை, இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சூழலில் இது போன்ற செயல்களை வந்து அரசே வந்து பண்ணாது தானே? இதை வந்து தன்னிச்சையாக வந்து விவசாயிகளுடைய வாக்குகளும் அவங்களுக்கு தேவையாக தானே இருக்குது.
அப்படி தான் இருக்குதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இவர்கள் செய்யும் பொழுது எங்களை நாங்கள் சிறைப்படுத்துறதுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நாங்கள் சிறைப்படுத்தப்பட்டோம். அப்போ இவர்களுக்கு தேர்தலுக்கும் இந்த விவசாயிகளை வஞ்சிக்கிறத பற்றி கவலையே இல்லை. நிறைய காசு இருக்குது, இந்த காசை கொடுத்து நம்ம ஜெயிச்சிரும் அப்படிங்கிற அந்த ஒரு திமிர்த்தனத்தில் தான் வந்து இவர்கள் தொடர்ச்சியாக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய வேலையை வந்து இந்த அரசு செஞ்சுக்கிட்டு வருது.
இல்லை, காவல்துறை உயரதிகாரிகள் இது போன்ற விஷயங்களை வந்து முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவருக்கு தெரிஞ்சு தான் இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாதுன்னு தாங்க நினைக்கிறேன். இந்த முதலமைச்சர் வந்து தன்னுடைய
இல்லை முதலமைச்சருக்கு விவசாயிகள் பிரச்சனை தெரியலன்றீங்களா? இல்லை எதுவுமே தெரியலன்னு சொல்ல வரீங்களா?
எதையுமே தெரியலங்க. தமிழக முதல்வர் வந்து தனக்கான வேலை எதையும் செய்யலைங்க. அவர் வந்து யாரோ எழுதி கொடுக்குறத ஒரு நாடகம் நடித்துக்கொண்டு கேமராவுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு முதலமைச்சர், நான் இது பண்ண அது பண்ணேன்னு பேசிட்டு இருக்கிறாரே தவிர உண்மையாக மக்களினோட அடித்தட்டு மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்குது, இது செய்வது சரியா தவறான்றது கூட தெரியாமல் இருக்கிறாருன்றதாங்க எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்லை, இப்போ இப்படி சூழலில் வந்துட்டு தேர்தல் நடக்கக்கூடிய நேரங்களில் விவசாயிகளில் வந்து திமுக மீதான நம்பிக்கை எப்படி இருக்கிறது? இப்போ தொடர்ந்து நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய போராட்டங்கள், விவசாயிகள் போராட்டங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அந்த நெல்லுக்கான விலைகள், அந்த உற்பத்தி பொருட்களுக்கான விலைகள் கொடுக்கப்படலை, பணங்கள் ஒன்றும் சேரப்படலைன்னு விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் விவசாயிகள் வந்து திமுக மீதான நம்பிக்கை எப்படி வைக்கிறீங்க?
அதாவதுங்க, இப்போ தொடர்ச்சியாக இந்த கடந்த 5 ஆண்டுகளில் பெருவாரியான போராட்டங்கள் பார்த்திங்கன்னா நிலம் பறிபோகக்கூடிய போராட்டங்கள் தான் அதிகமான போராட்டம். பரந்தூர் விமான நிலையம், மேல்மா சிப்காட் போராட்டம், இந்த மாதிரி நிறைய இடங்களில் இந்த நிலம் இப்போ கூட ஒசூரில் வந்து அங்கே அந்த விமான நிலையத்துக்கு நிலம் எடுக்கிறதுக்கான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ பெருவாரியான போராட்டங்கள் இந்த நிலம் சம்பந்தமான போராட்டங்கள் அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்குது. இது எதுலேயுமே இவர் தலையிடவே இல்லை இன்னைக்கு வரைக்கும் இந்த 4.5 வருஷத்தில்.
இல்லை, சூழலியலுக்கான ஒரு தனியாக ஒரு துறையை வச்சு சூழலியல் பாதுகாப்புக்காக திமுக அரசு செயல்பட்டதாக சில விளம்பரங்களில் வந்து வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆமாங்க, நிறைய எல்லாத்துக்கும் துறை வச்சுருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பொருளாதார நிபுணர்கள்லாம் வச்சேன்னு சொல்லி சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதனுடைய விளைவு என்ன, அதனுடைய அவுட்கம் என்ன, இன்றைக்கு வரைக்கும் எதுக்கும் யாருக்கும் தெரியலையே. மக்கள்கிட்ட பேசுனீங்களா? நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு வந்தீங்களா? எதுவுமே கொண்டு வரலையே. சூழலியல் துறை வச்சுருக்கேன், பொருளாதாரத்துக்கு துறை வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, என்ன இங்கே வளர்ச்சியை கொண்டு வந்துருக்கீங்க? கடன் தான் அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க. விவசாயிகள் வந்து இந்த மாதிரி திமுகவினுடைய இந்த செயல்கள் மீது வந்து பெரும் கடும் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த நெல் பிரச்சனையை கூட சொல்கிறேன். நெல் வந்து நாம் ஆடி மாதம் விதைச்சோம் அப்படின்னா ஐப்பசி மாதம் வந்து அறுவடைக்கு வரும். அப்போ ஐப்பசி மாதம் அறுவடைக்கு வரும் பொழுது நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு இவர்கள் தயார் நிலையில் அரசாங்கம் இருக்கணும்.
கண்டிப்பாக
ஐப்பசி முடிஞ்சு ஐப்பசி மார்கழி, இப்போ தை மாதம், கார்த்திகை மார்கழி, இப்போ நடுவில் 3 மாதம் போச்சு.
கார்த்திகை மார்கழி தை. ஆமாம்.
தை மாதமும் இன்னமும் நெல் வந்து கொள்முதல் பண்ணல. இப்போ தான் கொள்முதல் பண்ணுறதுக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 3 மாதமும் எந்த விவசாயியும் நெல்லை வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போது தனியார் அந்த நிறுவனங்கள், அந்த தனியார் அந்த கடைக்காரங்க, அவங்க மண்டிக்காரர்கள்லாம் அதை வாங்கி வச்சுக்குவாங்க. பிறகு இந்த நேரடி கொள்முதல் திறந்த பிறகு அவர்கள் விவசாயியாக கொண்டு வந்து அதில் நெல்லை போட போகிறாங்க. அப்போது விவசாயிகள் பற்றின எல்லளவும் சிந்தனையே கிடையாது இவர்களுக்கு.
இல்லை, இப்போ விவசாயிக்கு வந்து இதில் லாபமே இருக்காதே. ஃபுல்லாக தனியார் வண்டி வாங்கி அவன் விவசாயி அதை ஒன்று பதிவு பண்ணுறப்ப விவசாயிக்கான பலன்கள் எதுவுமே கிடையாது.
பலன் இல்லைன்றதான் நாங்கள் சொல்கிறோம், குற்றச்சாட்டை சொல்கிறோம். அப்போ மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க. நாங்கள் விவசாயிகளுக்கான அரசு, விவசாயிகளுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு பாதகமான ஒரு செயல். சரியான நேரத்தில் திறந்திருந்தாங்கன்னா நேரடியாக விவசாய நெல் கொள்முதலில் போட்டு லாபம் பார்த்துருப்பாங்க.
இல்லை, இப்போ சமீபத்தில் இந்த விலை வெள்ளம் வந்தப்போ தஞ்சாவூரில் அந்த பிரச்சனை வந்துச்சு. நெல் கொள்முதல் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை வந்தப்போ அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, குறிப்பிட்ட நாட்கள், அதாவது ஏப்ரலில் தான் தொடங்குவாங்க, நாங்கள் மார்ச்லேயே தொடங்கிட்டோம் நெல் கொள்முதல்னு சொல்லிட்டு ஊடகங்களை பேசுகிறாரு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சவங்க கூட, இல்லை இல்லை நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் தொடங்கிட்டோம், நெல் கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ட்ரக்கில் அனுப்புகிறோம், மத்திய அரசுடைய அந்த ஈரப்பதத்தை அளவீடை அதிகப்படுத்தி கேட்டிருக்கோம், இப்படியெல்லாம் பேசி விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடு தான் எடுத்திருந்தாங்க.
அதாவது வருஷத்துக்கு 3 முறை நெல் விளையுது. இவர்கள் ஒரு முறை திறந்ததை பற்றி தான் பேசுகிறாங்க. அப்போ மீதி 2 முறை என்னாச்சு? விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கிறவங்க உங்களுக்கு விவசாயத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் ஏதோ ஒரு பதவி கிடச்சிருச்சு, அந்த பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காங்களே தவிர விவசாயிகளுடைய முழு உணர்வையும் புரிந்து இந்த விவசாயிகளுக்கான வேலையை இந்த அரசு செய்யலை. இவர்கள் மார்ச் மாதம் திறந்தது சொன்னாங்கல்ல, அதன் பிறகு இப்போ செப்டம்பர் அக்டோபரில் திறந்துருக்கணும்ல, அதெல்லாம் ஏன் சொல்லலை? அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா மக்களுடைய பேச்சு வந்து எடுபடாது, கேட்கல. இப்போ நாம் பேச ஆரம்பிச்சுக்கிறோம். இப்படி பேச ஆரம்பிக்கும் பொழுது இவர்களால் தாங்க முடியல. அப்போது இவங்களை சிறைப்படுத்து, ஏதாவது ஒரு பொய் வழக்கு போடு.
அந்த அமைச்சரோட பணி என்னவா தான் இருக்குது? இப்போ 3 முப்போதும் விளையும் சொல்லுவாங்க, இப்போ நம்ம ஊர் வழக்கத்தில் சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இது மாதிரி விவசாயிகள் வந்து அறுவடை செஞ்சக்கூடிய நெல்லை வந்து வாங்குவது அரசோடைய வேலை, அதுக்கான ஒரு அமைச்சர் இருக்கார். இந்த வேலையை பார்க்காம அந்த அமைச்சருடைய பணி என்னவாக இருக்கிறது? ஒரு விவசாயியா
அமைச்சரோட பணி விவசாயிகளுக்கான பணியாக இல்லாமல் நிறுவனங்களுக்கு வந்து என்னென்னலாம் நம்ம பண்ணி விவசாயிகள் சார்பாக நிறுவனங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தா தனக்கு என்ன ஆதாயங்கிற நோக்கத்தில் செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான். இந்த அமைச்சர் தானே 4.5 வருஷமாக இந்த மக்கள் 950 நாட்களாக போராடிட்டு இருக்கிறாங்க மேல்மா மக்கள். இன்றைக்கு வரைக்கும் வேளாண் துறை அமைச்சர் தானே, அவர் வந்து பார்த்துருக்கலாம்ல, இன்றைக்கு வரைக்கும் பார்க்கலையே. அது கூட பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் எதுக்கு அமைச்சராக இருக்கிறீங்க? தண்டத்துக்கு எதுக்குங்க அமைச்சர்? எதுக்குங்க உங்களுக்கெல்லாம் தண்ட சம்பளம்? அதுக்கு எங்களுக்கு அமைச்சரே இல்லைன்னு போயிடுமே. எந்த பிரச்சனையை எடுத்திருந்தாலும் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர், பரந்தூர் பிரச்சனைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏன் அவருக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மேல்மா பிரச்சனை வானத்திலேயே நான் வந்து சிப்காட் கட்டுவேன்னு கேட்குறாரு, அவருக்கு இந்த சிப்காட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவர் பொதுப்பணித்துறை தானே. உடஞ்சி போகிற பிரிட்ஜு கட்டுறது வேலை மட்டும்தானே அவரோட வேலை. நல்ல பிரிட்ஜாக கட்டுறாரு, 16 கோடியில் கட்டி 3 மாதத்தில் உடஞ்சி போச்சு. உடஞ்சி போகிற பிரிட்ஜு கட்டுற ஆளுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை தலையிடலாமா? அப்போ அவர் தலையிட்டாருன்னா இந்த பிரச்சனைகள் எப்படி தீரும்? அப்போது வேளாண் துறை அமைச்சருக்கும் இதை பற்றி பேசணும், இதை பண்ணணுன்ற அக்கறை இல்லை. சம்பந்தமில்லாத ஒரு அமைச்சரையும் கொண்டு வந்து இதில் வந்து பேசிக்கிட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் இவர்கள் அதாவது தன்னுடைய கட்டுப்பாட்டில் மீடியா இருக்குது, நாம் அவங்களுக்கு வந்து சொல்கிறத அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்கிற போர்வையில் வந்து அந்த அந்த தோணியில் இவர்கள் வந்து தொடர்ச்சியாக நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களின் வழிகளை பிரதிபலிக்கலை.
இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் வந்து குண்டாஸில் கைது செய்யப்பட்டிருக்கீங்க. என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டீங்க? ஒரு விகடன் இந்த விழாவில் கூட ரொம்ப காட்டமாக திருடர் முன்னேற்ற கழகம் அப்படின்ற கடினமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தீங்க. ஏன் இவ்வளோ வெறுப்பு? ஏன் எதற்காக நீங்கள் கைது செய்யப்பட்டீங்க?
குண்டாஸ் வந்து 2023 நடந்தது. அது வந்து மேல்மா சிப்காட்டுக்காக நடந்தது. இப்போ சமீபத்தில் 2025 டிசம்பரில் நாங்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டோம். அந்த கைதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, திமுகவுடைய இளைஞரணி மாநாடு வந்து திருவண்ணாமலையில் மலப்பாம்பாடிங்கிற கிராமத்தில் நடக்குது.
ஆமாம்,
அது வந்து ஒரு 200 ஏக்கர் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம். அது வந்து ஒரு சர்க்கரை ஆலை இருந்த இடம்.
யாரோட இடம் அது?
அது வந்து அமைச்சர் ஏவா வேலுனுடைய மகன் குமரன் அவர்களுடைய பேரில், ஏவா குமரன் அவர்கள் பேரில் அந்த இடம் இருக்குதுங்க.
ஓகே ஓகே,
அந்த இடத்துக்கும் இந்த மலப்பம்பாடி ஏரிக்கும் ஒரு 100 மீட்டர் தொலைவு தான் இருக்கும்.
சரி.
அந்த ஏரியில் சட்டத்துக்கு புறம்பாக கிட்டத்தட்ட 15 அடி ஆழத்துக்கு வந்து மண் வந்து அதிக அளவில் வெட்டப்பட்டு அது வந்து இந்த வளாகத்தில் கொண்டு வந்து கொட்டப்படுது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்மள்கிட்ட இந்த தகவல் சொல்லும் பொழுது நம்ம அதை போய் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அந்த ஏரியில் வந்து எவ்வளோ மண் எடுத்துருக்குறாங்க என்னென்னு பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான செயல் தான் தெளிவாக தெரியுது. சட்டத்தில்
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்ட எல்லாம் புகார் கொடுத்தீங்களா?
ஆமாங்க, நாங்கள் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருக்கு ஒரு புகார் தெரிவிக்கிறேங்க. என் பேரை பார்த்த உடனே அந்த புகாரே வாங்காமல் அவர் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் ரெஃப்யூஸ் டு அக்செப்ட்னு திரும்பி வருதுங்க. அப்படின்னா வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியுது இந்த விஷயம் அப்படின்னு. அங்கிருந்த கீழ்பெண்ணாத்தூர் காவல் நிலையத்தினோட ஆய்வாளருக்கு புகார் அனுப்புகிறாங்க, வட்டாட்சியருக்கு புகார் அனுப்புகிறாங்க, மாநகராட்சி ஆணையருக்கு அனுப்புகிறாங்க, கலெக்டருக்கு அனுப்புகிறாங்க. ஒருத்தரும் ஒரு நடவடிக்கையும் இல்லைங்க. தொடர்ச்சியாக கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இவர்களுக்கு அனுப்பக்கூடிய புகார்கள் இருக்குது. அப்போது இந்த அளவுக்கு இருக்கேன்னு சொல்லி நாங்கள் ஒரு அறிவிப்பு தரோம் உழவர் உரிமைக்கு சார்பாக. நீங்கள் இந்த மண் திருடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நாங்கள் முதலமைச்சர் வர அன்னைக்கு மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறோங்க. டிஆர்ஓ தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவர் டிஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா டிஆர்ஓவுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் ராமபிரதீப்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, டிஆர்ஓன்னுங்கிற என்ன, ஒரு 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 பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா ஒரு முறையான ஒரு அழைப்பாணை கொடுத்து வர வச்சு பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் இது சொன்னீங்க நாங்கள் இது சொன்னோன்னு சொல்லி ஒரு பதிவு ஒரு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. எதுவுமே இல்லைங்க.
இந்த பேச்சுவார்த்தை நீங்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாதுன்றதுக்காகவா, இல்லை அந்த மண்ணை அல்ல சம்மந்தமாவா?
அந்த பேச்சுவார்த்தை வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு தான். ஆனால் போராட்டம் எதுக்காக அறிவித்தோம்?
ஆ ஆ அது குறித்து பேசுனாங்களா?
மண் திருடர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி அமைச்சோம். அது குறித்து வாயே திறக்கலை.
ஆ
நாங்கள் கோரிக்கைகள் வச்சோம், அதை பற்றி எந்த இதுவும் பேசவே இல்லை. ஆனால் நீங்கள் போராட்டம் நடத்தக்கூடாது. நாங்கள் போராட்டம் நடத்துறது எங்களுக்கு நோக்கம் இல்லை. நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா எங்கள் கோரிக்கைகள் நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து போராட்டம் பண்ணலன்னோம். ஆனால் அவர் வந்து போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னாரு. போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு ஆணை பிறப்பிக்கிறதுக்கு உங்கள் ஆணையை கேட்டு போகிறதுக்கு நாங்கள் வரல. இது ஒரு பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய இடம். எங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் வாங்கணும், நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்கணும், இருதரப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை தோல்வி. அடுத்த நாளே வந்து எங்களை அந்த 28ஆம் தேதி அதிகாலையில் ஒரு 3-4 மணி வாக்கில் வந்து ஒரு 21 விவசாயிகளை வீட்டில் போய் கைது பண்ணுறாங்க. அதுவும் ஒரு சிலர் வீட்டில் வந்து பூட்டை உடைச்சி உள்ளே போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. இது காவல்துறை செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே சட்டவிரோதமான செயல். ஒருத்தரை ரிமாண்ட் பண்ண வராங்க, கைது பண்ண வராங்கன்னா அவரை எதுக்கு கைது பண்ணுறோம் என்னதுன்ற கைதுக்கான குறிப்பானை கொண்டு வந்திருக்கணும். அது எதுவுமே கொண்டு வரல, எதுவுமே கொண்டு வரல.
கண்டிப்பாக அரசு வாரண்டே கொண்டு வரல.
வீட்டுக்குள்ளார போய் சோதனை போடுறீங்கன்னா சர்ச் வாரண்ட் இருக்கணும். எதுவுமே கொண்டு வராமல் இவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜிலிருந்து இல்லை காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் IPS வரைக்கும் யாருமே வந்து சட்டத்திற்கான வேலையை செய்யவில்லை. அமைச்சர் ஏவ வேலு என்ன சொல்கிறாரோ அதை செய்யக்கூடிய ஒரு அடியாட்கள் வேலை தான் இவர்கள் இந்த மாவட்டத்தில் நம்ம வரி பணத்தில் சம்பளம் வாங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அப்போ என்ன வழக்கின் அடிப்படையில் உங்களை கைது பண்ணாங்க?
எங்களை அது மிக கேவலமான ஒரு வழக்கு. தமிழக முதல்வர் இருக்கார் இல்லையா, அவருடைய அம்மாவை வந்து தவறாக சித்தரித்து நாங்கள் பேசணுமா?
எதன் காரணமாக இப்படி பேசுனீங்களா நீங்கள் உண்மையிலேயே?
அதாவதுங்க, நாங்கள் வந்து அன்னைக்கு முதல் நாள் வந்து இந்த மண் திருட்டு சம்பந்தமாக நான் சென்னையில் வந்து ஒரு 3 வலையொலிக்கு வந்து என்னுடைய நேர்காணல் கொடுத்துட்டு போகிறேங்க. நான் இரவு 12:30 மணிக்கு தான் நான் போய் செங்கம் போய் சேர்றேன்.
சரி,
ஆனால் இரவு 8 மணிக்கு போலூர் அப்படிங்கிற அந்த பகுதி, செங்கம் அடுத்து 55 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் வந்து 21 நபர்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. எங்கள் CDR ஃபோனுடைய ரெக்கார்டு எடுத்தாலும் தெரிஞ்சிடும் நாங்கள் எங்கே இருந்தோம் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல காலாவதியான 8 வழி சாலை சம்பந்தமாக நாங்கள் கோஷமிட்டதாக என்னென்னு கோஷமிட்டலாம் அதில் இல்லை. 8 வழி சாலை சம்பந்தமாக இவர்கள் வந்து கோஷம் எழுப்பினார்கள்.
8 வழிச்சாலை அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது.
ஆமாம்,
அது அந்த வழக்கு இப்போ திமுக ஆட்சிக்கு எப்படி கொண்டு வராங்க?
அதுதான் இவர்களுக்கு வந்து அந்தமும் இல்லை ஆதியும் இல்லை, எதுவுமே தெரியாது. மொட்டையாக வந்து இவர்கள் வந்து இந்த பொய் வழக்கை ஒன்று பதிஞ்சு இந்த பொய் வழக்குக்காக வெவ்வேறு பகுதியிலேருந்து டிஎஸ்பி டீம் வந்து இன்ஸ்பெக்டர் டீம்லாம் கொண்டு வந்து காவல்துறையை வந்து எவ்வளோ ஒரு மோசமான நிலைமைக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் காட்டுது. முழுக்க முழுக்க எங்களை கைது பண்ணதெல்லாம் ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்கில் சிறைப்படுத்தி அச்சுறுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில், நீ நான் என் மகன் மண் திருடுவான், நீ என்ன கேட்கறது அப்படிங்கிற தோணியில் தான் வந்து இந்த செயல் நடந்ததாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
இல்லை, இப்போ தொடர்ந்து இப்போ நீங்கள் சொல்கிறக்கூடிய சூழல்னா ஒரு போராட்டம், அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்துக்குமே அந்த துறை சார்ந்த மந்திரிகள் இல்லாமல் ஏவாவேலன் அமைச்சர் ஏவாவேலனுடைய தலையீடு அதிகமாக இருக்குன்னு சொல்ல வர்றீங்க. இதை வந்து இப்போ திமுக தலைமைக்கு ஒரு அச்சமாக இருப்பாங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஏவாவேலு முன்னிறுத்துறது வந்து அந்த பகுதி மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது?
மக்கள் பாதிக்கக்கூடிய மக்கள் வந்து இவருடைய செயல்பாடுகளை வந்து ரசிக்கவில்லை. இவர்கள் வந்து தொடர்ச்சியாக பரந்தூர் பிரச்சனைக்கும் போகிறாரு, இவர் போய் பேசிட்டு வர்றாரு. மேல்மா பிரச்சனையிலையும் வந்து அந்த மாவட்ட அமைச்சர் தான் ஒரு முறை கூட வந்து மக்களை அவர் சந்திக்கலை. மக்கள் அவரை சந்திக்க போனாலும் அவர் சந்திக்க விரும்புறதில்லை. அதையும் மீறி சந்தித்தாலும் என்ன பெண்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் சீன் போடுறீங்களா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்துகிறார். மக்களுடைய கோரிக்கைகள் எங்கேயுமே அவர் வந்து செவிசாய்க்கிறதில்ல. அவர்கள் இருக்கக்கூடிய நினப்பெல்லாம் பணம் இருக்குது, பணத்தை கொடுத்து நம்ம ஜெயிச்சுப்போம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செயல்பட்டுக்கிறாங்க. இவருடைய அமைச்சர் ஏவவேலு அவர்களுடைய செயல்பாடு விவசாயிகளுக்கு முழுக்க முழுக்க எதிராகத்தான் இருக்கிறது.
இப்போ அரசுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
அரசுக்கு வந்து முதல்ல விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள்னா ஒரு வல்லுநர்களை அனுப்பி முதல்ல அந்த கோரிக்கைகள் என்னன்னு சொல்லி அவர்களோட பேசுறதுக்கு பண்ணுங்கள். அந்த வேலையும் செய்யறதில்லை. இப்போது ஈசன் முருகசாமியினுடைய கேஸ் கூட வந்து அரசு வந்து பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்குது. அதற்கு பேச்சுவார்த்தைக்கு உள்ளாரே வந்து இந்த நிறுவனங்கள் வந்து விவசாயிகளை பயமுறுத்துது. நீ பயமுறுத்தாதன்றதை இவங்க தடுக்கிறாங்க. அப்போ இவர்கள் தடுக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் தடுத்து பேச்சுவார்த்தையை உடனே ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு இவர்களை சிறைப்படுத்தி குண்டர் சட்டம் போடுறதுக்கான முயற்சிகளும் நடப்பதாக எங்களுக்கு தகவல் வருது. அப்போ விவசாயிகளுக்காக போராடினா நாங்கள் குண்டர் சட்டம் போடுவோம்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை, விவசாயிகளை வந்து அச்சுறுத்தக்கூடிய வேலையை தான் வந்து இங்கே திமுக அரசு செஞ்சுட்டு இருக்கிறதாக பார்க்க முடியுதுங்க.
இல்லை, இப்போ விவசாயிகள் போராட்டம் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பல்வேறு போராட்டங்கள் வந்துட்டு ஊடகங்களில் காட்டப்படுது, நிறைய வந்து போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் விவசாயிகள் போராட்டம் மட்டும் பெரிய லெவலில் வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆகுது, ஊடகங்கள் காட்டப்படுறதில்ல. ஒருவேளை ஊடகங்கள் உங்களை காட்டாமல் இருக்குதா, இல்லை நீங்கள் போராடுறது இல்லையா, இல்லை உங்கள் போராட்டம் தடுக்கிறாங்களா யாராவது?
போராடுறோம். அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை எப்படி வெளியே வரவிடாமல் பார்த்துக்கணுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ ஊடகங்கள் 1 2 கொண்டு வந்தாலும் அது பெரிய அளவில் பேசப்படக்கூடிய அளவுக்கு வராமல் பண்ணிடுறாங்க. அப்போ ஏன்னா விவசாயிகள் இது இப்போ தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை அப்படின்னா அவர்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்க இருக்கும் பொழுது நல்லா அழகாக அவங்க திறமையாக போராட முடியுது. ஆனால் விவசாயிகளுக்கு அந்த மாதிரி கிடையாது. இன்றைக்கி காலையில் நான் போராட்டத்துக்கு வந்தேன்னா நான் மதியம் சாயந்தரத்துக்குள்ளார நான் கட்டி வச்சிருக்கிற மாட்டை திருப்பி போய் கட்டணும், எனக்கு பால் கறக்கணும், இப்படி ஏற்கனவே பயிர் செஞ்சிருக்கிற பயிர் போய் திருப்பி தண்ணி கட்டணும், இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் இருக்கிறாங்க. இடியாப்ப சிக்கலில் விவசாயிகள் இருக்கிறாங்க. அதனால் விவசாயிகள் வந்து மற்றவர்கள் போல முழு நேரமாக அமர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு விவசாயிகளால் முடியறதில்லை. ஆனால் விவசாயிகளுடைய வேதனை, விவசாயிகளுடைய அந்த போராட்ட குணம் வந்து மிக அதிகமாகவே இருக்குது. சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கிறதுனால பெரிய அளவில் பேசக்கூடிய அளவாக இது வர்றதில்லை.
நிச்சயமாக விவசாயிகள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக கருதப்படுகிறார்கள். விவசாயிகளை எதன் அடிப்படையிலையும் கைது செய்யக்கூடிய செயல் என்பது கண்டிக்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக ஈசன் முருகேசன் அவர்களை எந்தவித நிபந்தனை இன்றியும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது இந்த விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அரங்கத்தில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.